ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் BILLIONAIRE GUNA பேசுகிறேன். வாழ்க்கையில் நடக்கிற பிரச்சனைகளை தவிர்ப்பது எப்படி? நம்ம எல்லாத்துக்குமே வந்து வாழ்க்கையில் பிரச்சனை வந்துகிட்டே இருக்குங்க. ஏதாவது ஒரு விஷயம் செய்யலாம் அப்படின்னு நினைக்கும் போதே வந்து பிரச்சனைகள் வந்து அதுக்கு முன்னாடியே வந்து நிற்கிது. நம்ம ஏதாவது திட்டம் போடுறோம் அப்படின்னா, ஒரு பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட ஏதாவது முடிவு எடுக்கிறோம் அப்படின்னா பிரச்சனை முன்னாடி வந்து நிற்கிது. எதனால் நிற்கிதுன்னு யாருனாலையும் கண்டுபிடிக்க முடியாது. ஏன் கண்டுபிடிக்க முடியல அப்படின்னா, அந்த திங்கிங்கில் நம்ம அதையே பார்க்குறதில்ல. எதனால இந்த பிரச்சனை வருது, இதை எப்படி நம்ம சால்வ் பண்ணுறது, அதை நோக்கி சிந்தனை இருக்கிறத தவிர பிரச்சனை எதனால் ஆரம்பிக்குது, இது எது சம்மந்தப்பட்ட பிரச்சனை அப்படின்னு சொல்லி யாருக்கும் யோசிக்கிற அளவுக்கு அதை பற்றி யாருமே நினைக்கிறதில்ல. அதுக்குரிய சொல்யூஷன் தான் வந்து என்னென்னு யாருனாலையும் கண்டுபிடிக்க முடியல. அதுக்குரிய சொல்யூஷன் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி BILLIONAIRE GUNA சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிற நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் தொடர்ந்து நாங்கள் போடுற வீடியோ நீங்கள் பார்க்க முடியும். மறக்காமல் உங்கள் நண்பர்கள் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சொல்கிற வழிகள், வெற்றிக்கான வழிகளை வந்து அவங்க பின்பற்றி வாழ்க்கையில் நடக்கிற பிரச்சனைகளை வந்து அவங்க சால்வ் பண்ண முடியும். பிரச்சனைகள் வராமல் அவங்க தவிர்த்து லைஃப்பை ஹாப்பியாக லீட் பண்ண முடியும். ஏன்னா லைஃப் அப்படிங்கிறது நம்ம ஹாப்பியாக வாழ்கிறதுக்கு மட்டும்தான், பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருக்கிறதுக்கு மட்டுமே நம்ம வாழலை அப்படிங்கிறத நம்ம எல்லாருமே புரிஞ்சுக்கணும். இப்போது பிரச்சனைகள் எதனால் வருது? ஒரு மேட்ரை நீங்கள் ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கும் போதே வந்து பிரச்சனை வந்து முன்னாடி நிற்கிது. நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள், எதனால அந்த பிரச்சனை வருது? உங்கள் மனசில் இருக்கிற ஆழ்மன பதிவுகள், சப்கான்ஷியஸ் மைண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் எதையை அதிகமாக நினைக்கிறீங்களோ அதுக்குண்டான ரிஃப்ளெக்ஷன் உங்கள் மனசில் பதிஞ்சிட்டே இருக்கும். நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து ஹாப்பியான மொமெண்ட்டை வந்து அதிகமாக வந்து பார்த்துட்டு யோசிச்சுட்டு இருக்கும்போது அந்த ஹாப்பியான பதிவுகள் மனசில் வந்து பதியும். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நெகட்டிவான விஷயங்களை வந்து நிறைய பார்த்து பேசியும் தெரிஞ்சுக்கிட்டும் அதை வந்து ஆள் மனசில் பதிய வச்சுட்டே இருப்போம். நம்மளுக்கே தெரியாமல் நம்ம காலையில் எழுந்த உடனே நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, மொபைலில் வர்ற தேவையில்லாத செய்திகளை வந்து பார்க்குறோம். ஒரு ஆக்சிடெண்ட்டு, உயிரிழப்பு, அங்கே ஏமாற்றிட்டாங்க, இங்கே ஏமாற்றிட்டாங்க அப்படிங்கிற மனசை பாதிக்கிற விஷயங்கள் அது பார்க்குறதுக்கு படிக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குமோ தவிர உங்கள் மனசு வந்து அதை விரும்பாது. அந்த பதிவுகள் உங்கள் மனசில் பதிஞ்சிட்டே இருக்கும். அதே மாதிரி இன்னும் சில நண்பர்கள் இருப்பாங்க, மற்றவங்களை பற்றி தவறாகவே பேசுகிறது, பாசிட்டிவான விஷயங்களை பேசாமல் நெகட்டிவான வார்த்தைகளை அதிகமாக பயன்படுத்திக்கிட்டே இருக்கிறது. அதுவும் வந்து உங்கள் மனசில் உங்களுக்கு தெரியாதுங்க. நீங்கள் என்ன அதிகமாக பேசுகிறீங்களோ அது வந்து உங்கள் ஆள் மனசில் பதிஞ்சிட்டே இருக்கும். நமக்கு நல்லது நடக்காமல் போனாலும் கூட உ நம்ம வார்த்தைகளில் வந்து நல்ல விஷயங்களை பேசணும், ஹாப்பியாக இருக்கணும். முடிஞ்ச அளவுக்கு அதைய பயன்படுத்தி பாருங்கள். ஹாப்பியான வார்த்தைகளை பயன்படுத்தி பாசிட்டிவாக திங்க் பண்ணி நம்ம நாளைக்கு நல்லா தான் இருக்க போகிறோம், நம்ம இன்றைக்கி நல்லா இருக்கிறோம், நம்ம போராடிட்டு இருக்கிறோம், நம்ம கண்டிப்பாக அச்சீவ் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி இருக்கிற லைஃப்பை என்ஜாய் பண்ணி போகும்போது, ஹாப்பியாக வாழும்போது நீங்கள் செய்கிற விஷயங்கள் நல்ல முடிவுகளை தரும்.
அப்போ அந்த பிரச்சனைகள் வரக்கு காரணம் என்ன அப்படின்னா, நம்ம செய்கிற செயல்கள் தான் அதுக்கு காரணமாக இருக்குது. என்ன அப்படின்னா, நிறைய சப்கான்ஷியஸ் மைண்டுக்குள்ளே, நம்ம மைண்டுக்குள்ளே தேவையில்லாமல் நெகட்டிவான விஷயங்களை நிறைய வந்து பதிவு பண்ணி வச்சுருக்கோம். பதிவு பண்ணி வச்சதுனாலேயே அதோட பிரதிபலிப்பு தான் வந்து நிற்கிது. நீங்கள் ஒரு முடிவெடுக்கும்போது எங்காவது ஒரு விஷயத்தை, தவறான விஷயத்தை பதிவு பண்ணி வச்சுருப்பீங்க. டக்குன்னு அந்த விஷயத்தை நோக்கி நம்ம சிந்திச்சு ஒருவேளை நம்மளுக்கு இப்படி ஆயிருமோ அப்படிங்கிற ஒரு பயம் வந்து முன்னாடி வந்து நிற்கிது. அப்போ நம்ம அவாய்ட் பண்ண வேண்டியது என்னென்னா, தவறான விஷயங்களை படிக்காதீங்க, பார்க்காதீங்க. இது சொல்கிறது ஈஸி, ஆனால் நம்ம மனசு வந்து அதை தேடித்தான் போகும். எப்படின்னா, ஓ அங்கே உயிரிழப்பு, இங்கே உயிரிழப்பு, பக்கத்து வீட்டுக்காரங்களை பற்றி பேசுகிறது, எங்கேயோ நடக்கிற தவறான விஷயங்களை பற்றி டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்கிறது, அடுத்தவங்களை பற்றி பொறாமப்படுறது, இந்த விஷயங்களை நம்ம அவாய்ட் பண்ணிவிட்டு பாசிட்டிவான விஷயங்கள், உங்கள் மனசு அமைதியாக இருக்கிறதுக்கு, ஹாப்பியாக இருக்கிறதுக்கு அந்த மாதிரி விஷயங்களை வந்து நீங்கள் அதிகமாக பார்க்க பார்க்க உங்கள் ஆள் மனசில் இருக்கிற தவறான பதிவுகள் எல்லாம் காணாமல் போய் சந்தோஷமான பதிவுகள் உங்கள் மனசில் வந்து லோடாகும்போது நீங்கள் செய்கிற விஷயங்கள் அன்பாக இருக்கும். நீங்கள் ஒருத்தர்கிட்ட போய் ஒரு ஹெல்ப் பண்ணுறீங்கன்னா அது ஒரு அன்பு இருக்கும். நீங்கள் செய்கிற வேலையில் ஒரு அன்பு இருக்கும். உங்கள் ஸ்டாஃபுக்கிட்ட நீங்கள் அன்பாக இருப்பீங்க. அதோட ரிசல்ட் வந்து பாசிட்டிவாக இருக்கும். நல்ல வருமானம் வரும், ஹாப்பியாக இருக்கலாம், கண்டிப்பாக பெரிய அளவில் வின் பண்ணலாம். அப்போ இந்த விஷயங்களை ஃபாலோ பண்ணுங்கள். லைஃப்பில் வந்து பிரச்சனைகளை தவிர்த்து விட்டு பாசிட்டிவான விஷயங்களை பார்த்துட்டு வாழ்க்கையில் வெற்றியடைய எனது வாழ்த்துக்கள். நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.